உங்களுக்கு ஒரு சொந்த வீடு இல்லையா? அல்லது தீராத கடன் சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். திருக்குடும்பத்தை காத்த புனித சூசையப்பர் இன்று உங்கள் கதவை தட்டுகிறார். இந்த 5 நிமிட எளிய ஜெபத்தில் இணையுங்கள். உங்கள் பாரங்கள் நீங்கி ஒரு பெரிய அதிசயம் நடப்பதை நீங்களே காண்பீர்கள். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்புள்ள தந்தையே, புனித சூசையப்பரே, உம்மை தேடி வந்தோம். எங்கள் குடும்பத்தின் பாரங்களை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். கவலையோடு இருக்கும் எங்களை உமது கனிவான கண்களால் பாரும். இந்த ஜெபத்தின் வழியாக எங்கள் வாழ்வில் அமைதி தாரும். வேலை தேடும் பிள்ளைகளுக்காக உழைப்பின் மேன்மையை உலகுக்கு காட்டிய உத்தம தந்தையே, வேலை இல்லாமல் தவிக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல வழிகாட்டும். செய்யும் தொழிலில் ஏற்படும் தடைகள் அனைத்தும் விலகட்டும். எங்கள் கைகளின் உழைப்புக்கு ஏற்ற பலனை தந்து ஆசீர்வதியும். கடன் சுமை குறைய பொருளாதார கஷ்டங்களால் மன நிம்மதி இழந்து வாடுகிறோம். எங்களை வாட்டும் கடன் சுமைகளிலிருந்து விடுதலை தாரும். வீணான செலவுகள் குறைந்து சேமிப்பு பெருக உதவி செய்யும். எங்கள் குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் நிறைவாக கிடைக்கட்டும். சொந்த வீடு கனவு பாதுகாப்பான இடத்தை தேடி அலைந்த புனித சூசையப்பரே, சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்ற எங்கள் கனவை நிறைவேற்றும். வாடகை வீட்டின் கஷ்டங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். நிம்மதியாக வாழ ஒரு சிறிய இல்லத்தை எங்களுக்கு தந்தருளும். பாலகன் இயேசுவை அன்போடு வளர்த்த எங்கள் அன்பு தந்தையே, எங்கள் பிள்ளைகளின் படிப்பிலும் அறிவிலும் துணையாக இரும். அவர்கள் தீய வழிகளில் செல்லாமல் நல்ல பிள்ளைகளாக வளரட்டும். அவர்களின் எதிர்காலம் ஒளிமயமாக மாற நீரே வழிகாட்டியாய் இரும். திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்கள் இல்லத்தில் ஒற்றுமை தாரும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் சண்டைகள் இப்போதே முடியட்டும். ஒருவரை ஒருவர் அன்பு செய்து விட்டு கொடுத்து வாழ வரம் தாரும். எங்கள் வீடு எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்த இடமாக மாறட்டும். நாளை என்ன நடக்குமோ என்ற தேவையற்ற பயத்தை நீக்கும். மன அழுத்தமும் கவலைகளும் எங்களை விட்டு விலகி போகட்டும். எல்லா சூழ்நிலையிலும் கடவுளை நம்பும் தைரியத்தை எங்களுக்கு தாரும். உமது பாதுகாப்பின் நிழலில் நாங்கள் என்றும் நிம்மதியாக இருக்கச் செய்யும். உடல் பலவீனத்தால் வாடும் எங்களை உமது கரத்தால் தொடும். தீராத நோய்களும் வலிகளும் இயேசுவின் நாமத்தில் சுகமாகட்டும். புது தெம்பும் ஆரோக்கியமும் எங்கள் உடலில் பெருகச் செய்யும். உமது அரவணைப்பில் நாங்கள் எப்போதும் பாதுகாப்பாக வாழச் செய்யும். வல்லமை மிக்க புனிதரே, எம் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டீர் என நம்புகிறோம்.
இன்று முதல் எங்கள் பாரங்கள் அனைத்தையும் நீரே சுமந்து கொள்வீர். எங்கள் வாழ்வில் நடக்கும் மாற்றங்களுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். உமது ஆசீர்வாதம் எங்கள் தலைமுறைக்கும் கிடைக்கச் செய்யும். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர்.
அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.